ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கேள்? என்ன நாங்கள் ஒரு குரூப்பாக உட்காந்துருக்கோமேன்னு பார்க்குறேளா? எல்லாரும் எங்கள் சித்தி ஏற்கனவே நீங்கள்லாம் பார்த்துருப்பேன். இவாளும் ஒரு சித்தி, அது ஒரு சித்தி, எல்லாம் எங்கள் அம்மாவோட சிஸ்டர்ஸ் இவா எல்லாருமே. மயிலாப்பூரில் எனக்கு ஒரு சித்தி இருக்கா, அதை தவிர அரும்பாக்கத்தில் ஒரு சித்தி இருக்கா, அப்புறம் Tambaram தாண்டி வேங்கை வாசலில் ஒரு சித்தி.
Thank you.
அந்த 3 சித்தி இன்றைக்கி வரல. நாங்கள் இங்கே இன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக எங்கள் சித்தி ஆற்றுக்கு வந்திருக்கேன். சும்மா ஒரு பழைய கதையெல்லாம் பேசிட்டு ஜாலியாக இருக்கலாமே நீங்கள் வந்திருக்கோம். என்னை ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டா ஆற்றுக்கே வரமாட்டேங்கிறேன்னு. அதனால் இன்றைக்கி வந்திருக்கோம். வந்தால் சும்மா இருப்போமா? எங்கள் சித்தி உடனே நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா, சரி பால் கொழுக்கட்டை எங்கள் எல்லாருக்கும் பிடிக்குங்கிறதுனால பால் கொழுக்கட்டை பண்ணுறேன்னா, சரி அதை உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான்னு பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அப்புறம் திரும்பி வந்து உங்கள் எல்லார்ட்டையும் நான் வந்து பேசுகிறேன். அது தவிர பஜ்ஜி வேற போடணும்னு சொல்லிட்டு இருக்கா, பார்க்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அரிசி மாவு, இது ஒரு நாங்கள் 1.25 டம்ளர் எடுத்து வச்சுட்டுருக்கோம்.
உட்காருங்க.
அதுக்கப்புறம் இந்த அடுப்பில் வந்து இதுக்கு நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். எங்கள் சித்தி தான் வச்சுருக்கா, அவள் தான் பண்ண போகிறா. நான் என்ன வேணும்னு இனிஷியலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். 1.25 டம்ளர் அரிசி மாவு, இதில் ஒரு 3 டம்ளர் தண்ணியில் சும்மா கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிருக்கா. அந்த மாவில் திதிப்பு பிடிக்கணுங்கிறதுக்கோசரம் துளி வெல்லம் போட்டு இந்த தண்ணி இதில் இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. அது தவிர தேங்காய், இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி பால், இந்த மாதிரி தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கா. அதை தவிர தேங்காய் மீதி தேங்காயே இப்படி கெட்டியமாக அரைச்சி கொஞ்சம் வச்சுட்டுருக்கோம்.
அரைச்சி அரைச்சி டேஸ்ட்டுக்கு
இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி கொஞ்சம் வச்சுட்டுருக்கோம். அதை தவிர தேங்காய் பால், வெல்லம் இதுக்கு வந்து இந்த 1.25 டம்ளர் மாவுக்கு வெல்லம் வந்து பொடி பண்ணிட்டு இருக்கு.
ரெண்டு டம்ளர், ரெண்டு டம்ளர், ரெண்டரை கூட போடலாம்.
வெல்லம் வந்து எவ்வளவு? 2 டம்ளர் வெல்லம் பொடி பண்ணி
அரை டம்ளர் சர்க்கரை போட்டுக்கலாம். 2 டம்ளர் வெல்லம் போட்டுக்கலாம்.
ஒரு டம்ளர் சர்க்கரை.
ரெண்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அரை டம்ளர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
2 டம்ளர் இதுக்கு வெல்லம் போட்டுக்கலாமா, வேணும்னா மேலே கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாங்கிறா. இப்போ நாங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிற மேற்கொண்டு எப்படி இது செய்ய போகிறாங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த 1.25 டம்ளர் மாவுக்கு இப்போ 2 டம்ளர் வெல்லம் இருக்குது, மேலே கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். அது தவிர பால் வச்சுக்கணும் பக்கத்தில் கொஞ்சம் காய்ச்சி, பால் கொஞ்சம் காய்ச்சி இந்த அடுப்பில் காயறது காய்ச்சி கொஞ்சம் வச்சுக்கணும்.
கடைசியாக ஊற்றணும்.
இப்போ பார்க்கலாம் எப்படிங்கிறத. இப்போ இந்த தண்ணி வெள்ளை ஜலம், வெல்லம் ரொம்ப போடலை, கொஞ்சம் தான் போட்டிருக்கு. இப்போ ஜலம் கொதிக்கிறது. இப்போ இந்த மாவை கொட்டி கிளறிடுவோம். இதுதான் ஃபஸ்ட்டு பால் கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பம் இதுதான். இந்த மாவை இந்த மாதிரி ஜலத்தில் வெந்நீரில் போட்டு கிளறிக்கணும்.
டேஸ்ட்டுக்காக போடுறது வெல்லம். மாவு வந்து பச்சையாக இல்லாமல் இருக்கும்.
ஏலக்காய் பொடியும் கையில் வச்சுக்கணும்.
தண்ணி இப்படி வச்சுட்டு.
இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் கிளறினா கூட போதும். இந்த பாருங்க, இது கிளறினா இது பாருங்க,
கலர் ஜலம் ஜலம் விடாத. சொல்லு. ஜலம் விடக்கூடாது.
கொஞ்சம் கிளறணும்ல.
கலர் தெரியும், ஜலம் விடக்கூடாது.
இல்லை இல்லை, கலர் ஜலம் விட வேண்டாம்.
இதுக்கு மேலே தண்ணி விடக்கூடாது. ஏன்னா நம்ம உருட்டி போடணுங்கிறதுனால தண்ணி ரொம்ப கரெக்டாக திட்டமாக வச்சுக்கணும். 1.25 டம்ளர் மாவுக்கு 3 டம்ளர் இவ தண்ணி வச்சா.
அப்படி ஒட்டக்கூடாது.
இதை ஆறின உடனே உருட்டி வேக வைக்கணுமா?
இட்லி தட்டு இட்லி தட்டில் வேக வைக்கணும்.
இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துடலாம்.
வேக வச்சு
வேக வச்சு எடுக்கணும்.
அடுத்தது வரையும் வேக வச்சு
தண்ணி தொட்டு பார்த்து ஒட்டாமல் இருந்ததுன்னா நம்ம வந்து அடைச்சிடலாம்.
சுருண்டு வந்துட்டு
சுருண்டு வருது, கரெக்டு, சுருண்டு வருது. எங்கள் சித்தி உருட்டி கொடுத்துட்டுருக்கா. ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சேன்னா இது நிமிஷமாக பண்ணிடலாம். இதை வெயிட்டில் வச்சு எடுத்துகிட்டு அந்த பாகு கொதிக்கும் போது அதில் இதை போடணும்.
அதை கொடுத்துரு.
இந்த மாவு கிளறின மாவை இந்த மாதிரி உருட்டி ஒரு இட்லி தட்டில் வச்சு இப்போ இதை மூடி வச்சு எத்தனை நிமிஷம் வைக்கணும் மீனா?
7 நிமிஷம்.
7 நிமிஷம். நம்ம எப்போ வைக்கணும்? இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கோம். இந்த பாருங்க, உருட்டின்னு இருக்கா. இந்த மாதிரி உருட்டி இட்லி தட்டில் வச்சு 7 நிமிஷம் இதை வேக விடணும். அதை தவிர இங்கே இலுப்பச்சட்டியில் வெல்லம் அளந்து வச்சுருந்தோம் இல்லையா, 2 டம்ளர் வெல்லம், அதை தண்ணியில் போட்டு கொதிக்க விடுறோம். இதை மண்ணை எடுத்துட்டு இதை நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்குள்ளே இதை வேக வச்சு எடுத்துட்டோம்னாக்க அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
சொல்லு.
இப்போ இது வேக வச்சது எடுத்திருக்கோம். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கணும். ஏன்னா அப்படியே இந்த வெல்லத்தில் போடக்கூடாது.
கொஞ்சம் ஆரஞ்சு
கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் இந்த வெல்லத்தில் போடணும்.
வரைச்சிக்கணும்.
இப்போ வேக வச்சது எல்லாமே இந்த கொதிக்கிற இந்த வெள்ளை தண்ணி, இந்த சர்க்கரை போட்டு கொதிச்சது இல்லையா, அதில் எல்லாமே 3 ஈடு வேக வச்சோம். அது எல்லாமே இதில் போட்டாச்சு. அப்புறம் இந்த தேங்காய் அரைச்சி விழுது வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுட்டோம். இப்போ எல்லாம் போட்ட பிறகு அது பண்ணி இப்போ தேங்காய் பாலை கடைசியாக விடணும். தேங்காய் அரைச்ச விழுது அதில் போட்டாச்சு, கொதிக்கிறது. அதோட இப்போ இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா,
முதல்ல எடுத்த பால்.
முதல்ல எடுத்த பால் இது, இதை விடுவோம். இந்த இதெல்லாம் முதல்ல கொஞ்சம் வேகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம டைம் கொடுக்கணும். முதல்ல கிளறி விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வெந்த பிறகு இப்படி கிளறினா அது உடையாது.
ஏலக்காய் பொடியும் போட்டுட்டோம். தேங்காய் அரைச்ச விழுது ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி போட்டோம். இப்போ தேங்காய் பாலை கடைசியாக போட்டிருக்கோம். ஏலக்காய் பொடியும் போட்டிருக்கோம். கொதிச்சுன்னு இருக்கு. இது கொதிச்சுன்னு இருக்கு. நல்லா சேர்ந்து வந்துடுத்து. பால் கொஞ்சம் அதில் விட்டுருக்கோம். இந்த ஒரு உருண்டை கூட உடையாமல் இருக்குது பாருங்கள் அப்படியே. அதுதான் முதல்ல இந்த கலராமல் அப்படியே விட்டுருணும். அதை வேகிறதுக்கு முதல்ல கொஞ்சம் நேரம் இப்படி சேர்ந்துட்டு வரும். இந்த நேரம் ஆக ஆக அது கொஞ்சம் கெட்டி ஆகிடும். நம்ம வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் சர்வ் பண்ணும்போது அதை கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பால் கலந்து கொடுக்கலாம். ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். இப்போ அதில் இப்போ எல்லோரும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிடுங்க எல்லோரும். சூப்பர் வாசனை. நல்ல தேங்காய் பால், அந்த தேங்காய் அரைச்சது போட்டு தேங்காய் பால், அதை தவிர அந்த பாலும் அதில் போட்டுக்கிறதுனால வாசனை. சித்தி எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்குல்ல?
பால் வாசம் அடிக்கடி கமலாக்கி. நீங்களும் எல்லாரும் பண்ணுங்க.
எல்லாரும் ஆற்றுல இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணால் சீக்கிரமே பண்ணிடலாம். கம்மியாக 2 பேர் தான் இருக்காங்கன்னா அது ஒருத்தரே நான் சீக்கிரம் கட கட கடன்னு பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களாமும் ட்ரை பண்ணுங்க ஆற்றுல. இன்றைக்கி எங்கள் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். இந்த மாதிரி எங்கள் சித்திகளோடெல்லாம் சேர்ந்து இருந்து சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் எத்தனையோ பழங்கதைகளை பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரிலாம் இருந்தாக்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொந்தக்காரங்களோடலாம் இப்படி என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு வீட்டை விட்டு யாருக்குமே வெளியில் வர முடியறதில்ல. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி வந்து இப்படி நம்ம இருக்கணும். சொந்தக்கார உறவுகளோடு இருந்து சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். நம்ம கடவுள் கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வாழணும். மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சண்டை போட்டுண்டு இதெல்லாம் இல்லாமல் சகஜமாக சந்தோஷமாக இருந்தால் இதை விட சந்தோஷம் வாழ்க்கையில் வேறு என்ன இருக்குது? பஜ்ஜி போடும்போது முடிஞ்சால் காமிக்கிறேன். எல்லோரும் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். எங்கள் சித்தி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதுவும் இந்த சித்தி இருக்காளே, இவா வந்து நான் திருச்சியில் இருந்தபோது இந்த சித்தி சித்தப்பா எனக்கு திருச்சியில் தான் இருந்தா. அவள் நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் ஆகி வந்த பிறகும் என்னுடைய 2 குழந்தைகள் டெலிவரிக்கும் எங்கள் சித்தி வந்து எதையாவது ஒன்று பண்ணி கொடுத்து கொடுத்து அனுப்பிச்சுட்டே இருப்பா. எங்கள் ஆத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பா. எங்கள் சித்தப்பா தான் ஓடி ஓடி வந்து கொடுப்பாரு. என் பையன் பெரிய பையன் டெலிவரி போது ராத்திரி ஆஸ்பத்திரியில் போய் சேரப்போகிறேன் டெலிவரிக்கு, ராத்திரி 8 மணிக்கு ஓடி எங்கேன்னு வந்து மாம்பழத்தை கொண்டு வந்து நறுக்கி எனக்கு கொடுக்குறாரு. ஏன்னா பிள்ளை பார்த்தா அப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு. அதே மாதிரி என் பொண்ணு டெலிவரியும் போது அப்படி தான். என் சித்தப்பா ராத்திரி வந்து அன்றைக்கி வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி என் பொண்ணு பிறந்தா. வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி தான் என் பொண்ணு பிறந்தா. அன்னைக்கு வந்து கொழக்கட்டையே அவள் சாப்பிடலைன்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்கள் அம்மா வத்துல நோன்பு கிடையாது, அதனால் அவள் கொழக்கட்டை சாப்பிடலன்னு சொல்லிட்டு, நான் சாப்பிடலைன்னு சொல்லிட்டு எனக்கோசரம் கொழக்கட்டை ராத்திரி 8, 8:30 மணிக்கு இதே மாதிரி தான் பண்ணி கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட்டுட்டு இப்போ ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆனால் 10:30க்கு என் பொண்ணு பிறந்தா.
ஊறி பண்ணிட்டாங்க.
அப்படி ஒரு எங்கள் சித்தி சித்தி பாசமாக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. எங்கள் சித்தப்பா ஓடி ஓடி வருவார். எங்கள் சித்தப்பா எடுத்துன்னு வருவார். ஐயோ நிம்மி அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, பிள்ளையான் இருக்கா, அந்த குழந்தைக்கு ஏதாவது வாய்க்கு ருசியாக கொண்டு கொடுக்கணும்னு கொண்டு ஒவ்வொரு சித்திக்கிட்டேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது.
ரொம்ப பிடிக்கும் அம்மா வந்து.
அது சொன்னால் இந்த வீடியோ பத்தாது. நான் இன்னொரு வீடியோவில் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ இவ வந்து என்னுடைய பிரசவத்தும் போது இந்த இவ எனக்கு மேலேயே இருந்து எனக்கு ஃபுல்லாக எனக்கு பணிவிட செஞ்சுருக்கா. காலை பிடிச்சி விடுறது, வயிற்று தடவுறதுன்னு அந்த மாதிரி ஒவ்வொருத்தர். இந்த சித்தியும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சித்தி இல்லாமல் எந்த காரியமும் நான் செஞ்சது கிடையாது. அதனால உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த சித்தியை. எனக்கு இந்த சித்தி ஓர்படி வர ஒரு முறை. அதனால் எனக்கு எல்லா விஷயத்துலையும் இந்த சித்தி தான். இன்னும் அந்த சித்திகளை மாற்றி சொல்கிறதுக்கும் நிறையா விஷயம் இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்.
பாய். பாய்.